ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 17 பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதம் 8. ஸ்ரீ அதித்திர் உவாச்ச யக்ஞேச்ச யக்ஞ புருஷ அச்சுத தீர்த்தபாத தீர்த்த ஸ்ரவ ஸ்ரவண மங்கள நாமதேய ஆபன்ன லோகா விருஜினோ உபசமோ உத்யாத்ய சம்நாக கிருதீச பகவன் அசிதீனநாத. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். முழுமுதற் கடவுளே, அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே விரதங்களையும் தவங்களையும் இயற்றுபவர்களின் எஜமானர், உரிமையாளர் ஆவார். அவர்களுக்கு வரங்களை அளிப்பவரும் அவரே. பக்தனின் வாழ்வு முழுவதிலும் அவனுடைய வழிபாட்டுக்குரியவராக பகவான் இருக்கிறார். ஏனெனில் அவரது வாக்குறுதியை அவர் ஒருபோதும் மீறுவதில்லை. ஸ்ரீமத் பகவத்கீதையில் 9ஆம் அத்தியாயம் 31வது பதத்தில் பகவான் இவ்வாறு கூறுகிறார். கௌந்தேய பிரதிஜானேகி நாமே பக்தக பிரணஷ்யதி. அதாவது குந்தி மகனே, என் பக்தர்கள் என்றும் அழிவதே இல்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக என்று கூறுகிறார். பகவான் கிருஷ்ணர் அவரது பக்தர்களை தவறாது கவனித்துக் கொள்வதால் அவர் இங்கு அச்சுத அல்லது தவறாதவர் என்று அழைக்கப்படுகிறார். பக்தர்களிடம் விரோதம் கொண்டிருப்பவர்கள் பகவானுடைய கருணையால் நிச்சயமாக அழிக்கப்படுவார்கள். பகவானே கங்கை நீருக்கு ஊற்றாக இருக்கிறார். ஆகவே அவர் இங்கு தீர்த்தபாத என்று அழைக்கப்படுகிறார். எல்லா புனித ஸ்தலங்களும் அவரது தாமரை பாதங்களில் உள்ளன என்பதை, அல்லது அவர் தமது பாதத்தால் தொடும் ஒவ்வொன்றும் ஒரு புனித ஸ்தலமாகிறது என்பதையே இது குறிப்பிடுகிறது. ஸ்ரீமத் பகவத்கீதை தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே என்னும் வார்த்தைகளுடன் ஆரம்பமாகிறது. குருக்ஷேத்திர போர்க்களத்தில் பகவான் இருந்ததால் அது ஒரு தர்மக்ஷேத்திரம் அல்லது புனித யாத்திரை ஸ்தலமாகியது. ஆகவே தர்மத்தின் வழியில் உறுதியாக நின்ற பாண்டவர்களுக்கு வெற்றி நிச்சயம் என்று உறுதியானது.
பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் தமது லீலைகளை நிகழ்த்திய பிருந்தாவனம் அல்லது துவாரகையைப் போன்ற எந்த ஒரு இடமும் ஒரு புனித ஸ்தலமாகிறது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் பகவானுடைய புனித நாம ஜபமானது செவிக்கு இனிமை தருவதாகும். மேலும் அது பாடப்படுவதை கேட்கும் சபையோரின் நல்ல அதிர்ஷ்டத்தை அது துரிதப்படுத்துகிறது. பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் தோற்றத்தின் காரணத்தால் அசுரர்களால் தனக்கு விளைவிக்கப்பட்ட தொந்தரவுகள் இப்போது ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என்று அதிதி நிச்சயப்படுத்தப்பட்டாள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 17 பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதம் 8 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.